ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாஹகிரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அதை தவிர இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்றதையும் பார்ப்போம் முதலில் இந்த வாரத்தினுடைய காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷராசியில் குரு பகவானும் கன்னியில வந்து கேது பகவான் கும்பத்தில் மூன்று கிரகம் செவ்வாய் சனி மற்றும் சுக்கரன் மீனத்தில் மூன்று கிரகம் ராகு சூரியன் மற்றும் புதன் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உத்தர நட்சத்திரம் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும்பொழுது இருக்கார் அதிலிருந்து மூல நட்சத்திரம் இந்த வாரம் முடியும் போது போகிறார் மூல நட்சத்திரம்ன்றது தனுசு ராசியும் உத்தர நட்சத்திரம்ன்றது ராசியும் இருக்கு நாலு ராசிக்கு போகிறார் அதாவது கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் பௌர்ணமி இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே பங்குனி உத்தர திருவிழா இது ஒரு பெரிய மிக ஏற்றமான விசேஷம் பௌர்ணமி திதி திதி வந்து கார்த்தால வந்து சூரிய உதயத்தை வைத்து சொல்லக்கூடியதுனால பௌர்ணமி திதி இன்னைக்கு மத்தியானம் வரலும் இருக்கும் அதற்கு பிற பிறகு வந்து பிரதம திதி கிருஷ்ணபக்ஷ பிரதம இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்னைக்கு சதுர்த்தி சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்பொழுது விநாயக பெருமானை வணங்கிட்டு வர்றதும் மினிமம் வந்து ஒரு ஒன்பது பிரதனம் பண்ணிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒன்பது தோவுகாரணம் போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகும் அதாவது சதுர்த்தியில் ரெண்டு வகை ஒன்று வர சதுர்த்தி மற்றொன்று வந்து அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தியில உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு வேண்டிக்கணும் அதாவது உங்களுக்கு வந்து தடங்கள் ஏதாவது ஏற்படுறதா படிக்கக்கூடிய இடத்துல தடங்கள் அதை தவிர வந்து பணம் பண வரவுக்கு தளங்கள் உங்களுடைய கஷ்டங்கள் உடல்நிலை பாதிப்பு அதை தவிர பொருளாதார பாதிப்பு இதை தவிர வேலை இல்லாமை இது இது எல்லாத்தையுமே வேண்டிக்க கூடிய விஷயம் வந்து தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தியில் விநாயகர் பெருமான போய் சேவிச்சுட்டு ஒம்போது தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை ஒடிச்சுட்டு ஒம்போது தோப்புக்கரணம் பண்ணிவிட்டு பண்ணுறது மூலியமாக அந்த உங்களுக்கு உண்டான எந்த ஒரு தோஷமும் அல்லாமல் உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் நீங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும் வளர்பிறையில பார்த்தலையான வர சதுர்த்தி அப்படின்னு பேர் வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது வரங்களை கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது அதாவது நீங்கள் வந்து என்னென்னலாம் வேணும்னு கேட்கணும் அதாவது எனக்கு வந்து திருமணத்திற்கு நல்ல இதுவ குழு ஏற்றமான புத்தியோகத்தை குழு அந்த மாதிரியான விஷயங்களை கேட்கணும் கஷ்டங்கள் நீக்கக்கூடியது சங்கட ஹர சதுர்த்தி வர சதுர்த்தி வந்து வளர்பிரையில வர்றது இப்ப வர்றது வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி சரி அதற்கு பிறகு பார்த்த ஞாயிற்றுக்கிழமை அதாவது முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சஷ்டி தீதி சஷ்டி அப்படின்னு சொல்லும்போதே முருகப்பெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய விசேஷமான நாள் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது விசேஷம் அதனால வந்து இந்த காலகட்டத்தில் அதாவது சஷ்டி தீதி எல்லா சஷ்டி தீதிகளிலும் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் குழந்தை பிராப்தி வேணும்னு பார்க்குறவங்க அதை தவிர வந்து எதிரிகள் அற்ற நிலை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை தவிர வந்து கஷ்டங்கள் போகணும்னு நினைக்கிறவங்க வந்து சஷ்டி திதியை முக்கியமா கொண்டாடும் சஷ்டி சஷ்டி திதியில விரதம் வந்து சாயந்தரம் முருகப்பெருமானின் அபிஷேகம் அதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு தான் வந்து போஜனம் செய்யணும் அது அது மாதிரி வந்து சஷ்டி திதியில விரதம் இருப்பா இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அப்படின்னு பார்க்கும்போது கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்றோம் ஏன் சந்திராஷ்டமம் இவ்வளவு முக்கியத்துவம் பெறது அப்படின்னா சந்திர பகவான் மதிக்காரகன் அவன் மறைந்திருக்க கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்க கூடும் அதனால வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வடிவான பிரயாணம் வேண்டாம் தேவையற்ற யாருக்கு யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க

மேஷம் முதல் மீனம்பரை இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயரை வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை கணித்து சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் முதல்ல வந்து நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி ஏதாவது சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து உங்களுடைய நட்சத்திரம் என்ன உங்களுடைய ராசி என்ன உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத ஒழுங்காக குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்ம எப்படி இருக்குன்றத பார்த்து இன்றைய கோல்சார பிரகாரம் வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதற்கு என்ன எளிய பரிகாரங்கள் செய்ய முடியும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி நாலு வரலாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் சனி பகவானோட கூட இருக்கக்கூடிய காலகட்டம் பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் சனியோடு சேர்ந்த சுக்கரன் இருக்கிறதன் மூலியமாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் ஜாக்வாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில் பார்த்தலையானால் கலைத்துறையில் இருக்கக்கூடியவா வெள்ளித்துறை சின்ன திரையில் இருக்கிறவர்களுக்கு புதுசாக அக்ரிமெண்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் அதை தவிர வந்து இந்த வெல்டிங் அதை தவிர புதுசாக வந்து இந்த அழகு வேலைப்பாடுகள் கிரில் கேட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் அழகு வேலைப்பாடுகள் செய்யக்கூடிய வாழ்க்கைலாம் வந்து பெரிய ஏற்ற காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் மூன்று கிரகங்கள் பத்தாம் இடத்துல இருக்குது அது வந்து செவ்வாய் சனி மற்றும் சுக்ரன் மூன்று கிரகங்கள் இருக்குது பன்னெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதியும் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறது சப்தமாதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம் அதுவும் திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது ஏன்னா பத்தாம் இடத்தில் செவ்வாய் அதிபலம் வாழ்ந்து போ வாழ்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதன் மூலியமாக பார்த்தாலனா திக்பலம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இதை தவிர பார்த்த நண்பர்கள் மூலியமாக நண்பர்கள் வட்டாரங்களில் நல்ல ஒரு பெயரும் புகழும் அந்தஸ்தும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த ரெண்டு பன்னெண்டு அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கார் இருந்தாலும் ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பா ஆப்பர்ச்சுனிட்டி நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தால பதினொன்றாம் இடத்துல வந்து மூன்று கிரகங்கள் இருக்கிறது அதுவும் ராகு இருக்கிறதுனால வெளிநாடு சம்பந்தம் வெளி மதத்தினால் வெளி நாட்டவர் மூலியமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் அதிக அதிகமான ஒரு அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சனி செவ்வாயோடு சேர்ந்த சுக்கர பகவான் அதீத சுபத்துவத்தை ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு உடல்நிலையத்தில் சூட்டினால் வரக்கூடிய சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முழங்காலுக்கு கீழே வந்து வலி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கார் எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் ஏன்னா பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக வெளிநாட்டில் போய் அங்கே பிஆர் கிடைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் பெர்மனன்ட் சிட்டிசன்ஷிப்பு அதை தவிர வந்து விசா ப்ராசஸிங் பார்த்துட்டு இருந்தாருன்னா அதெல்லாம் வந்து ப்ராசஸ் ஆகிடும் இப்போது இந்த வாரம் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய பகவான் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கார் கேத்துவோட சம்பந்தம் இந்த காலகட்டத்தில் பௌர்ணமி யோகம் அமையிறது பெரிய விசேஷம் இந்த பௌர்ணமி யோகத்தின் மூலியமாக பார்த்தேன்னா நாலாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் அதனால் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் மூலியமாக நல்ல ஒரு சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைகுது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிற அது வந்து இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை மூணு மணியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி ராத்திரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் ஆறாம் இடத்தில் போய் சந்திரபகான் இருக்கிறது குரு சந்திர யோகம் அமையிறது மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கக்கூடிய கால க வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதுவும் ஓட்டுநர்கள் வாடுகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலையிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி சாயந்தரம் ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் எழுத்தாளர்கள் எழுத்து பணி செய்கிறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் மூணாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதை தவிர வந்து எதிர்பாலனத்தவர் மூலியமாக திடீர் பணவரை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர தாய் உடல் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இதை தவிர பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இருந்தாலும் போட்டி தேர்வின் போது ஒரு தடவைக்கு ரெண்டு தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது நாலு தரம் படிக்கிறது நல்லது ஏன்னா சனியோடு சேர்ந்த சுக்கர் பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு மறதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருவாள் கோயிலில் போய்ட்டு பாதாம் அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்ச ஏலக்காய் மல்லிகைப்பூ வாசம் நிறைந்த பூக்கள் வாங்கி கொண்டு போய் அங்கே சமர்ப்பணம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரமாக அமையப்போகிறது அப்படின்றத சொல்கிறேன் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம்